வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வணக்கங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே நாம் அனைவருக்குமே தினந்தோறும் பஞ்சாங்கப்படிதான் நாம் அனைவருமே நமது வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டும் என்று இந்து தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. வேத தர்ம சாஸ்திரத்திலும் அதே தான் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே நமது சேனலிலே பெறவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பிரவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் பங்குனி மாதம் 11/12/5125 நாள் 25/3/2025 செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிடப்பட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், கிருஷ்ணபக்ஷ சர்வ ஏகாதசி விரதம் மற்றும் சிரவணம் திருவோண நட்சத்திர விரதம். இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி விரதம் நாளாகவும் மற்றும் சிரவண நட்சத்திரம் அதாவது திருவோண நட்சத்திரம் விரதம் நாளாகவும் இருப்பதால் நாம் அனைவரும் இன்று விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு காலை நேரத்திலேயே அங்கு சென்று ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாளுக்கு துளசி மாலை, மற்றும் முந்திரி, கற்கண்டு, திராட்சை ஆகியவற்றை வாங்கி கொடுத்து லக்ஷ்மி நாராயண பெருமானுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கும் பலனானது சாக்ஷாத் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். அனைவரும் இந்த பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பால்குண மாதம் பங்குனி மாதம் 11/12/5125ம் நாள். ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் 25/3/2025. சூரிய உதயமானது காலை 6:18. அயனம் உத்தராயணை, ருது சிசர ருதோ. மாசமானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி 45 நாழிகை 9 வினாடி பின்னிரவு 12:22 வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. இன்றைய சார்த்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சந்திர வம்சத்தில் பிறந்த சந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக நிச்சயமாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் அவர்களுக்கு நாம் அனைவரும் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி செய்தோமே ஆனால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்றோ அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் அவர்களுக்கு நாம் இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
அதையும் மீறி நாம் செய்தோமேயானாலும் அல்லது நமது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் நாம் பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு நமது பித்திருக்கள் முன்னோருடைய சாபமானதும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது பௌமவாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். 45 நாழிகை 51 வினாடி. பின்னிரவு 12 மணி 38 நிமிடம் வரை. அதன் பிறகு சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது பங்குனி மாதத்தில் சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் அனைவரும் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். அப்படி கொண்டாடினுமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக நாம் கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினுமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்கள் தாங்கள் ஜனனமெடுத்த உங்களது ஜென்ம நட்சத்திர தினத்தன்று தாராளமாக உங்களது பிறந்த நாளை கொண்டாடலாம், தவறில்லை. ஆனால் அதைவிட அதிகமான பலனை கொடுக்கக்கூடியது எது என்னவென்றால், தாங்கள் ஜனனமெடுத்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் தங்களது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாடி பாருங்கள். அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஜென்ம நட்சத்திர பலனை விட பல கோடி அதிகமான சுப பலன்களானது தங்களை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம்.
இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஏகாதசி விரதம், சிரவணம் திருவோண நட்சத்திர விரதம், பட்டுக்கோட்டை ஸ்ரீ நாடியம்மன் திருக்கோவில் பிரம்மோற்சவம் ஆரம்பம், அம்மனுக்கு காப்பு கட்டுதல் வைபவமும் நடைபெறும். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 3:18 முதல் மாலை 4:48 வரை. யமகண்டமானது காலை 9:18 முதல் 10:48 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 12:18 முதல் 1:48 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 8:18 முதல் 9:18 வரை சுக்கிரன் ஹோரை. பிற்பகல் 12:18 முதல் 1:18 வரை குருஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6:49 முதல் பிற்பகல் 12:45 வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12:45 முதல் மாலை 6:42 வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6:42 முதல் பின்னிரவு 12:38 வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12:38 முதல் புதன்கிழமை அன்று காலை 6:28 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.